ஒரு இங்கே வந்து ஒரு வியாபார சங்கத்தில் வந்து ஒரு அவங்க நிர்வாகிகளாக சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க சைவம் அசைவம் ரெண்டுமே கேட்டுக்கிறாங்க சாப்பாடு. அதில் வந்து அசைவத்தில் வந்து வஞ்சிர மீன் கேட்டாங்க. நல்லா பெரிய சைஸாக நல்லா ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் மசாலா சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. அவங்க போய் இப்போ வந்து நான் காசிமேட்டில் போய் காலையில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் ரெண்டு மீன் தான் பார்த்து வாங்கினோம். ரெண்டு மீனும் 14 கிலோ கிட்ட வந்தது. அதை வாங்கிட்டு வந்து இப்போ பீஸ் போட்டோம். ஒரு பீஸ் வந்து 100 கிராம், 110 கிராம், 120 கிராம் அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ அதை இப்போ பசங்க வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நல்லா வாஷ் பண்ணணும். அதனால் இப்போ அவங்க வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
கல் உப்பு மஞ்சள் தூளும் போடுறோம். இப்போ இதில் தண்ணி பிடிச்சா நம்ம வஞ்சிர மீனை போட்டு அப்படியே கிண்ட முடியாது. இது மாதிரி தனியாக தண்ணி ஊற்றி கரைச்சி முக்கி முக்கி தான் நம்ம வாஷ் பண்ணி எடுக்க முடியும். அப்போ தான் பீஸ் உடையாது. தண்ணி பிடிச்சி தண்ணி போதும்.
நல்லா ரெண்டு கையை வச்சு அலசுங்க. அப்படியே எடுத்து இந்தாண்ட வைங்க. எடுங்க.
வந்து மசாலா போட போகிறோம். இது என்ன அப்படின்னா வந்து அவங்க சிம்பிளாக வந்து இந்த ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலாக வேணாம், சிம்பிளாக வீட்டு முறை ஸ்டைலில் வந்து எங்களுக்கு மசாலா போட்டு கொடுங்க, மீன் போட்டு கொடுங்க சொன்னாங்க. அதான் வஞ்சிர மீனுக்கு வந்து நாங்கள் நார்மலாக நம்ம போடுற மசாலா மாதிரி இல்லாமல் சிம்பிளாக ஒரு மசாலா போடுறோம். அது எப்படி பாருங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கூட அது வீட்லேயே சிம்பிளாக செய்யலாம். அதுக்காக போடுறோம். இதில் என்ன போட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் எந்த கடையில் வாங்கி போட்டாலும் சரி, வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் சாதாரண 100 மீன் வந்து வஞ்சிர மீன் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கிலோ மீன் இருக்குது. அந்த 10 கிலோ மீனுக்கு வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். 1 கிலோ வந்து குழம்பு மிளகாத்தூளை போட்டுக்கிறோம். ஒரு 200 வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். ஒரு 200 ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 50 வந்து மிளகுத்தூள். இப்போ அதை போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். உப்பு போட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணுப்பா.
இதில் வந்து ஒரு அரை கிலோ கான் மாவு போட்டுக்கிறோம். அதை தவிர வேறு எதுவும் மாவுன்னு எதுவும் போடல. இப்போ லெமன் ஊற்றுறோம், ஒரு 3 பழம் புழிஞ்சிருக்கிறோம், அதை ஊற்றுறோம். லெமன் ஊற்றுறோம், லெமன் ஜூஸு. தம்பி இன்னொரு நான் 2 பழம் 3 பழம் புழிஞ்சு ஸ்பெஷலாக மசாலா போடுறோம். இஞ்சி பூண்டு போடுவோம். இப்போ இஞ்சி போடாமல் வேறு பூண்டு மட்டும் போடுறோம். அதுக்கு சுத்தமாக தோல் உரிச்ச பூண்டு அடித்து வச்சுருக்கோம் மிக்சியில். இது ஒரு 1/4 கிலோ பூண்டு இதை அடித்து வச்சு போடுறோம், போடுறோம். சொல்லுவோம். முட்டை உடச்சி வச்சுருக்கிறோம். மசாலா வந்து மீனில் வந்து மசாலா பிடிக்கணும்னா முட்டை ஊற்றினா மசாலா பிடிக்க மாட்டோம், மசாலா பிரிஞ்சு வராது. அதுக்காக வந்து ஒரு 10 முட்டை உடச்சி வச்சுருக்கோம், அதான் ஊற்றுறோம். அதில் தண்ணி கிடையாது, தண்ணி ஊற்றலாமா. என்ன போடணும்? என்ன ஊற்றுறோம்? ஆயில் ஊற்றுறோம். சும்மா லைட்டாக தண்ணி தெளிக்கிறோம், அவ்வளோதான். தண்ணி நிறைய ஊற்ற வேணாம். மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆயில் என்ன கரெக்டாக இருக்குதா? இந்த கை ஆஃப் பண்ணிக்கோ. இப்போ மீன் இதெல்லாம் மீனில் போட்டு போதும் பாஸ். இது எடுக்க வேணாம்ப்பா, கடைசியாக எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் சும்மா நான் இது பண்ணி.
அவ்வளோதான் பாஸ்கர். இதே மாதிரி பண்ண அப்படியே இது கூட பண்ணலாம். அடம் நிறைய போடலாம். அந்த பிறகு
ஆ, ஓகே ஓகே
ரெண்டு எடுத்து வச்சுக்கோ.
okay
அப்புறம் கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுக்கோ.
ஓகே.
இது இந்த புதினா சட்னியா அரைச்சி எடுக்கலடா. வா பாஸ்கர், தம்பி அவங்க தாளி போடு.
ஆ, ஆக்ஷன்.
இப்போ மீனுக்கு வந்து மேல் மசாலா ஒன்று போடுறோம், நம்ம ரெடி பண்ணுறோம். அதுக்கு என்னென்னா இப்போ வந்து ஒரு அரை கிலோ ரவா போடுறோம்.
இது வந்து அந்த கிறிஸ்மஸ்க்காக.
அதுக்காக கொஞ்சம் ரவா போட்டு இதில் கொஞ்சம் மசாலா போட்டு மீன் பொரிக்கும் போது கல் மேலே தூவி விடுவோம், நல்லாயிருக்கும். அது வறுவல் மசாலா கொஞ்சம் போடுறோம். அந்த மீன் செல்வர்ன்றதுக்காக வந்து போடுறோம். அந்த ரவா கூட கலக்கிறோம். உப்பு, அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அது கூட வந்து இந்த சோம்பும் கருவேப்பிலையும் வறுத்து வறுத்து பொடி பொடி போட போகிறோம். அதுக்கப்புறம் சோம்பு போடுறேன். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு சோம்பு,
இப்படி போடலாம் நல்லா.
ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை.
ம்.
பழம் என்ன இருக்கா? இன்னும் இருக்கு, இன்னும் ஓகே. ஆனால் கம்பல்சரி இப்போ வந்து கருவேப்பிலையும் சோம்பு வந்து வறுத்து வச்சு பொடி பண்ணி போட்டுக்கிறோம். இப்போ இதிலே போடுறது மசாலா. இது மீனுக்கு வந்து மேல் பொடி. இது இப்போ அங்கே எடுக்கும்போது எடுத்துங்க, போதும் போட போதும்.
ஓகே,
வந்து மீன் மசாலா போட்டு இப்போ மீன் பொரிக்க போகிறோம். இப்போ தோசையில் பற்ற வச்சு இப்போ ஆயில் ஊற்றிருக்கிறோம். இந்த தோசையில் வந்து ஒரு மீடியமான ஒரு பாசத்தில் தான் ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம்னா மீன் வந்து தீஞ்சு வந்துடும், வேகாது, சரியாக வேகாது, வந்து அடுத்தது தீஞ்சும் போயிடும். அதனால் வந்து ஒரு மிதமான ஹீட்டில் இருந்தால் போதும். இப்போ அப்படி தான் இப்போ தோசையில் இப்போ மீனை போட்டு பொரிக்கிறோம். அதுக்கு வந்து இப்போ போட்டு இப்போ மேல் பொடி போடுறோம். அது ஃபுல்லாக அந்த நம்ம ரவா போட்டு ஒரு மேல் பொடி ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடி இப்போ மேலே போடுறோம். ரெண்டு பக்கமும் அதை போட்டு நல்லா பொட்டி எடுத்தோம்னா அது வந்து மீன் நல்லா ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த மீன். இது இந்த மசாலா நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த எடுத்துக்கோ, முதல்ல எடுத்துக்கோ, போடு.
நான் பேட்டி கொடுத்துட்டுமா?
கொடுத்துடலாண்ணா.
மீன் கையில் வச்சுருந்தா கொடுங்க. ஆ ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
இந்த அண்ணனுக்கு ஒரு மீன் கொடு.
ஆ மேலே வந்து சாப்பிட்றேன்.
அதுவும் சமாளிச்சு.
இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் சமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா contact Madarasapattinam catering service. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்ம கிராமதான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.